வணக்கம். சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட தனது குழந்தையின் உயிரை காப்பாற்றி தரும்படி கதறி அழுத தாயின் அழுகுரலை கேட்டவர்களை பதைபதைக்க செய்தது. தமிழ்நாடு அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் சிறுமியின் தாயார் குற்றம் சாட்டியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் வரதராஜன் பேட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆரோக்கியராஜ். இவரது மனைவி நிர்மலா மேரி. இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர். முதல் குழந்தையான அபிதா சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டு கடந்த பனிரெண்டு வருடங்களாக சிகிச்சை பெற்று வருகிறார். சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டதால் எப்போதும் சிறுநீரகம் சேமிக்கக்கூடிய டியூப் பொருத்தப்பட்ட பையினுடையவே காணப்படுகிறார். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு மாதம் சிகிச்சை பெற்ற நிலையில் அதற்கு மேல் சிகிச்சை அளிக்க மருந்து மாத்திரைகள் இருப்பில் இல்லை என அரசு மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் கைவிட்ட நிலையில் தற்போது பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவர் கல்லூரியில் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் தனது குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிறுநீரகம் மாற்றி தனது குழந்தையின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என டியூப் பொருத்தப்பட்ட சிறுநீரக பையுடன் குழந்தையை தூக்கி கொண்டு நிர்மலா மேரி தனது கணவர் ஆரோக்கியராஜுடன் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். இதனை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். இது குறித்து நிர்மலா மேரி கூறும்போது, கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட தனது குழந்தையை வறுமையான சூழ்நிலையிலும் காப்பாற்றி வந்துள்ளேன். இதற்கு மேல் என்னால் முடியுமா என்பது தெரியவில்லை. அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி எனது குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சிகிச்சைக்கு கொண்டு சென்றால் இந்நோய்க்கு சிகிச்சை அளிக்க தங்களிடம் மருந்து மாத்திரைகள் இல்லை, இருப்பு இருக்கும் போது சொல்கிறேன், அப்பொழுது வந்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளுங்கள் என கூறி எங்களை அனுப்பி விடுகின்றனர். நானும் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. முதலமைச்சரின் பார்வைக்கு மனுவை கொண்டு செல்ல அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதில்லை. சிறுநீரக சேமிப்பு பை, அதற்கான டியூப் உள்ளிட்டவைகளை சொந்த செலவிலேயே வாங்கிக் கொள்கிறேன். இதற்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் செலவாகிறது என கதறி அழுத தாய் நிர்மலா மேரி, எனது குழந்தைக்கு சிறுநீரகத்தை மாற்றி உயிரை காப்பாற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் என கதறி அழுத பெற்ற தாயின் குரலை கேட்பவர்களின் மனதை பதபதைக்க செய்துள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
வணக்கம். நாங்கள் வரதராஜன்பேட்டை ஊர்லேருந்து வரோம். எங்கள் குழந்தைக்கு பன்னெண்டு வருஷமாக கிட்னி பிரச்சனை. ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்கும் நாங்கள் ஒவ்வொரு டைமும் ஏற்றிட்டு காரில் ஏற்றிட்டு போவோம், பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஜிப்மர் பாண்டிச்சேரி ஜிப்மர் இட்டு போய் அங்கே தான் கண்டினியூஸாக இன்றைக்கி பன்னெண்டு வருஷம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். என் குழந்தைக்கு உள்ள மெடிசன் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு மெடிசன் கூட கிடைக்கல. நாங்களும் ஒவ்வொரு டைமும் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்குறோம். ஒரு மாதம் மருந்து மாத்திரை டியூப் கொடுக்குறாங்களே தவிர அதுக்கப்புறம் அதை பற்றி ரெஃபர் பண்ண மாட்டேங்கிறாங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் அலையிறது தான் கண்டோமே தவிர ஒரு காப்பீடு அட்டை கூட எங்களுக்கு இன்னும் ரெடி பண்ணி தர மாட்டேன்றாங்க. ஒவ்வொரு டைமும் மனு தருவோமே தவிர அதை மனு எடுக்கிறதே இல்லை. முதலமைச்சர் பார்வைக்கும் அந்த மனு போகிறதும் இல்லை. எங்கள் குழந்தைய இட்டுக்கிட்டு மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை டியூப்பு போட வேண்டிய நிலைமையா இருக்குது. தானாக யூரின் போகாது. மூணு மணி நேரத்துக்கு ஒரு டியூப் போட்டு தான் யூரின் எடுக்கணும். இதுக்கு மெடிசன் ஆகிற செலவே ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா ஆகுது. Within three hours one time C I C பண்ணுறதுக்கு யூரின் டியூப்லேருந்து யூரோ பேக்லேருந்து எல்லாமே நாங்கள் காசு கொடுத்து தான் வெளியில் வாங்குகிறோம். ஹார்ட் வேலை செய்யலைன்னு பொட்டாசியம் பவுடர் வந்து ஒரு நாளைக்கு ஆறு பாக்கெட் கொடுக்க சொல்கிறாங்க. அந்த பவுடர் ஒரு பவுடர் பாக்கெட்டே வந்து நூற்றி அறுபது ரூபா. நான் ஒரு நாளைக்கு கூலிக்கு போனால் நூற்றி ஐம்பது இரநூறு தான் சம்பாதிக்கிறேன். என் வீடு வாசல்லாம் விற்று தான் இந்த குழந்தைய கவுந்து பண்ணுறோம். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் ஹார்ட் அட்டாக் வந்ததுனால அவர் கையாலையும் வருமானம் இல்லை. நான் ஒண்டி ஓடி சம்பாதிச்சு தான் இந்த புள்ளையும் பார்க்குறேன், இன்னும் ரெண்டு பசங்களையும் பார்க்குறேன். இவருக்கு இன்னும் ஆஞ்சியோ ஆப்ரேஷனும் பண்ணலை. இது எங்கள் குழந்தைக்கு நல்ல முறையில் கிட்னியை மாற்றி கொடுத்தா போதும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டோம்.
மெடிக்கல் காலேஜில் என்ன சொல்கிறாங்க? மெடிக்கல் காலேஜில் நீங்கள் காட்டும்போது
மெடிக்கல் காலேஜில் நாங்கள் ஒவ்வொரு டைம் போகிறப்ப மருந்து மாத்திரை தரோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மெடிசன் எங்களுக்கு அவ அவைலபிளாக இல்லை, நாங்கள் பார்த்து ரெடி பண்ணி தரோன்னு சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் எந்த மெடிசனும் எங்களுக்கு ரெடி பண்ணி தரல. இன்ஃபன்ட் ஃபீடிங் டியூப்லேருந்து யூரோ பேக்லேருந்து நாங்கள் ப்ரைவேட் செக்டாரில் தான் பணம் கொடுத்து வாங்குறோம். இதுக்கு மேலே என்னால் வாங்குறதுக்கும் முடியல. என் உடம்பும் முடியாமல் போகுதுன்னா இந்த குழந்தைய காந்து பண்ணுறதே இன்னைக்கு எனக்கு போராட்டமாக இருக்குது. பன்னெண்டு வருஷம் எப்படியோ காப்பாற்றிட்டு வந்துட்டேன். ஆனால் இனிமேல் என்னால் முடியல. தயவு செய்து கவர்மெண்ட் இதை நடவடிக்கை எடுத்து என் குழந்தைக்கு உயிரை கவுந்து பண்ணி கொடுத்தா போதும். நான் வேற எதுவுமே எதிர்பார்க்கல. என் கணவரும் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால அவருக்கும் இன்னும் ஆஞ்சியோ பண்ண இல்லை. ஆஞ்சியோ பண்ணுறதுக்கு தேதி தான் கொடுத்துருக்காங்களே தவிர அவரையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறேன். இன்னும் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, சின்ன சின்ன பசங்க. ஒரு பையன் அஞ்சாவதும் ஒரு பையன் ஒன்றாவதும் படிக்கிறான். என் சூழ்நிலையில இருந்து கொஞ்சம் தயவு செய்து கவர்மெண்ட் இதை பொறுப்பேற்று நடத்தணும்னு தான் நான் கே கனிவுடன் கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேருமா?
என் பேர் நிர்மலா மேரி. என் குழந்தை பேர் அபிதா. வரதராஜன்பேட்டை அலங்காரணை பள்ளியில தான் எட்டாம் வகுப்பு படிக்கிறா. ஒவ்வொரு நாளும் மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை காலைல எட்டு மணிக்கு ஸ்கூல்ல விடணும். திரும்ப அதுக்கு மேலே வியாபாரம், கவரிங் நகை தான் வியாபாரம் பண்றேன். பன்னெண்டு மணிக்கு திரும்பவும் ஸ்கூலுக்கு போய் பாப்பா விட்டுட்டு வந்து டியூப்பு போடணும். ரெண்டு மணிக்கு திரும்பவும் ஸ்கூல்ல விடணும். திரும்பவும் நாலரைக்கு போய் வந்து டியூப்பு போடணும். இதே தான் என்னுடைய வேலையா இருக்குது. ஒரு நாளைக்கு ஆறு தடவை டியூப்பு போடவும் அந்த யூரோ பேக்கை அலாசவும். அந்த euro bag infant feeding tube கூட எனக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நான் நரக வேதனை அனுபவிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் காட்டு பாதையில வியாபாரத்துக்கு போய் வரும்போதெல்லாம் என் உசுரோட வர வீட்டுக்கு வருவேன் நான் தெரியாத வரேன் சார். எனக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கணும். என் குழந்தைக்கு ஒரு கிட்னியாவது மாத்தி கொடுங்க, அதை தான் நான் கேட்கிறேன். எனக்கு எந்த புள்ள வேணும். பன்னெண்டு வருஷம் நான் ஒன்னையா கஷ்டப்பட்டுட்டேன். இதுக்கு மேல என்னால கஷ்டப்பட முடியல.
சரிம்மா, சரிம்மா.
நன்றி சார்.
ஆ.